Welcome to TNpsc namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் நம்ம 6 வீடியோக்கள் பார்த்துருக்கோம், 150 வினாக்கள் பார்த்துருக்கோம். இப்போ 151லேருந்து 175 வரைக்கும் வினாக்கள் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 151வது கேள்வி, ஒரு தொடரில் சொற்களுக்கு இடையில் சொல்லோ உருபோ மறைந்து வராமல் வெளிப்படையாக பொருளை உணர்த்துவது டேஷ் எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் பி தொகாநிலை தொடர். 152வது கேள்வி, இனியன் கவிஞர் என்பது டேஷ் தொடர். ஆன்சர் ஆப்ஷன் பி எழுவாய் தொடர். 153வது கேள்வி, பாடினாள் கண்ணகி எவ்வகை தொடர்? ஆன்சர் ஆப்ஷன் பி வினைமுற்று தொடர். 154வது கேள்வி, முற்றுப்பெறாத வினை வினைச்சொல்லை கொண்டு முடிவது டேஷ் தொடராகும். ஆன்சர் ஆப்ஷன் சி வினையெச்ச தொடர். 155வது கேள்வி, அன்பால் கட்டினார் எவ்வகை தொடர்? ஆன்சர் ஆப்ஷன் டி வேற்றுமை தொடர். 156வது கேள்வி, கேட்க வேண்டிய பாடல் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூட்டுநிலை பெயரெச்சம். 157வது கேள்வி, மற்றொன்று இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் ஆப்ஷன் பி இடைச்சொல் தொடர். 158வது கேள்வி, பின்வருவனவற்றுள் முறையான தொடர் எது? ஏ பாருங்க, தமிழர் பண்பாட்டில் தனித்த வாழை இலைக்கு இடம் உண்டு. இது அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒரு கொஷின். இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஷின் பார்த்துக்கோங்க. 159வது கேள்வி, சிலம்பு அடைந்திருந்த பாக்கமெய்தி என்னும் அடியில் பாக்கம் என்பது? ஆன்சர் ஆப்ஷன் டி சிற்றூர். 160வது கேள்வி, விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டு சீரியாழை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கிறது புறநானூறு. இச்செய்தி உணர்த்தும் விருந்து போற்றிய நிலை என்ன அப்படி கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி இன்மையிலும் விருந்து. 161வது கேள்வி, கத்துக்கடல் சூழ் நாகை காத்தான் தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும் என்று நாகையை பற்றி பாடிய புலவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி காளமேக புலவர். 162வது கேள்வி, ஃபோக் லிட்ரேச்சர் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை அறிகன்னு கேட்டிருக்காங்க. ஃபோக் லிட்ரேச்சர் அப்படிங்கிறது ஆப்ஷன் பி நாட்டுப்புற இலக்கியம். 163வது கேள்வி, பொறுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் பி 2 3 4 1. திருக்குறள் தெளிவுரை பார்த்தீங்கன்னா வ.உ. சிதம்பரனார். சிறுவர் நாடோடி கதைகள் கி. ராஜநாராயணன். ஆறாம் திணை கு. சிவராமன். பரிபாடல் கீரந்தையார்.
164வது கேள்வி, பண்ணெண்ணாம் பாடற்கு இயைபின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண் இத்திருக்குறளில் இடம்பெற்றுள்ள அணியை குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி எடுத்துக்காட்டு உவமை அணி. 165வது கேள்வி, உரையை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால் இக்கவிதையை இயற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Answer option D Arivumathi. 166வது கேள்வி, 2016இல் IBM நிறுவனத்தின் செயற்கை நுண்ணறிவு கணினியான டேஷ் சில நிமிடங்களில் 5 கோடி தரவுகளை அலசி நோயாளி ஒருவரின் புற்றுநோயை கண்டுபிடித்ததுன்னு கேட்டிருக்காங்க. Answer option D Watson. 167வது கேள்வி, ஜப்பானின் சாஃப்ட் பேங்க் உருவாக்கிய இயந்திர மனிதனுடைய பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. Answer option D Pepper. 168வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறானதை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி தவறு. சீனாவில் பெருமாள் கோவில் ஒன்று கட்டப்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. சீனாவில் சிவன் கோவில் ஒன்று கட்டப்பட்டது. இது வந்து புக்கில் இருக்கிறது பார்த்துக்கோங்க. 169வது கேள்வி, நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. நீ அலா உனதருளே பார்ப்பன் அடியேனே இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி பெருமாள் திருமொழி. 170வது கேள்வி, பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தில் எத்தனையாவது திருமுறையாக உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி 5ஆம் திருமுறை. 171வது கேள்வி, மாயம் என்ற சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி விளையாட்டு. 172வது கேள்வி, ஒரு அறிவாரா ஒன்றன் ஊழியும் உந்து வழி கிளந்த ஊழி ஊழ் ஊழியும் இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பரிபாடல். 173வது கேள்வி, கீழ்கண்ட கூற்றில் தவறானதை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. ஏ பாருங்க, பெருமாள் திருமொழியின் ஆசிரியர் வந்து குலசேகர ஆழ்வார். பி பெருமாள் திருமொழி 106 பாடல்களை கொண்டது. சி பாருங்க, குலசேகர ஆழ்வாரின் காலம் 8ஆம் நூற்றாண்டு. டி பாருங்க, வித்துவக்கோட்டை என்னும் ஊர் ஆந்திர மாநிலத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் தவறான கூற்று எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் பி தான் தவறு. ஸோ பி மற்றும் டி தவறு. பியில் என்ன தவறு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 106 பாடல் கிடையாது, 105 பாடல் தான். அடுத்ததாக டியில் பார்த்தீங்கன்னா வித்துவக்கோட்டை என்னும் ஊர் ஆந்திர மாநிலத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது கேரள மாநிலத்தில் இருக்குது. ஓகேவா? அடுத்ததாக 174வது கேள்வி, அமெரிக்க வானியல் வல்லுநர் எட்வின் ஹபிள் எந்த ஆண்டு நம் பால்வீதி போன்று பல பால்வீதிகள் உண்டு என நிரூபித்தார்?
ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1929இல், சாரி 1924இல் சொல்லியிருப்பார். ஓகேவா? 175வது கேள்வி, அண்டை பகுதியின் உண்டை பிறக்கம் சிறியாக பெரியோன் தெரியின் இத்திருவாசக வரிகள் மாணிக்கவாசகரால் எத்தனை ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் இது பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் எல்லாமே தவறாக தான் இருக்குது. ஸோ இது பாருங்கள், 1500 ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்டது என்பதுதான் சரியான விடை. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 176லேருந்து நம்ம 200 வினாக்கள் வரைக்கும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உனக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம இயலில் டென்த்து இயலில் நம்ம 1 to 5 வரைக்கும் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் 6 to 9 வரைக்கும் ஒரு 200 வினாக்கள். ஸோ எல்லாமே வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் இதில் கவர் ஆகும். ஸோ வந்து தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். TNPSC படிக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.